Hi friends, welcome to my channel. நீங்கள் நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கார்டு ரிசல்ட் வந்து எல்லா மாவட்டமும் வந்துருச்சுங்க. இன்னும் சென்னையும் கடலூர் மட்டும் தான் பெண்டிங் இருந்துச்சு. சென்னையில் பார்த்தீங்கன்னா பேக்கருக்கு ரிசல்ட் விட்டாங்க. கடலூருக்கு அது கூட கடலூருக்கு விடாமல் இருந்தாங்க. சென்னைக்கு வந்து எல்லா மாவட்டத்துக்கும் முடிச்சதுக்கப்புறம் தான் நேர்காணல் நடைபெற்றது. அப்படி இருந்தும் அவங்க வந்து பேக்கருக்கு ரிசல்ட் விட்டுட்டாங்க. ஆனால் கடலூருக்கு விடாமல் இருந்தாங்க. இன்றைக்கி நைட் பார்த்தீங்கன்னா கடலூர் ரிசல்ட் விட்டுட்டாங்க. மொத்தம் 147 பேரை வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. 147 காலி பணியிடங்கள் வந்து ஆள் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்பயும் போல் சொன்ன மாதிரி ப்ரொவிஷனல் செலக்டட்னு சொல்லியிருப்பாங்க. டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம சப்மிட் பண்ணதுக்கப்புறம் தான் 1 இயருக்கு அப்புறம் தான் பர்மனெண்ட் பண்ணப்படும் அப்படி எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஸோ இது ஆஸ் யூஷுவலாக எல்லா ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கும் சொல்கிறது தான். ஸோ நம்ம சார்பாக வந்து வெற்றி பெற்ற ஒவ்வொரு நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம சேனலில் இருக்கிற யாராவது நீங்கள் இதில் ஜெயிச்சிருந்தீங்க, இந்த ஒரு நேர்காணலில் வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளும் சந்தோஷம், உங்களோட சந்தோஷத்தை எங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் கழித்து கடைசி மாவட்டத்துக்கு முந்தின மாவட்டமாக நமக்கு வந்து ரிசல்ட்டு வந்திருக்கு. ஏன்னா இன்னும் சென்னைக்கு வந்து sales man result வரல, பேக்கர் மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ ரொம்ப நாளாக கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற நண்பர்கள் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் வந்து இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா எப்போ வரும் ப்ரோ, எப்போ வரும் ப்ரோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரு பதிலாக இன்றைக்கி இரவு ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ இதில் யாரெல்லாம் செலக்ட் ஆகின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ வெப்சைட்லேயும் ரிசல்ட் இருக்குது, வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திக்கலாம்.